ஹரே கிருஷ்ணா, அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்திரா ஏகாதசி விரதக்கதை பற்றி பார்க்கலாம். இந்திரா ஏகாதசி விரதக்கதை. செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதம் ஆஸ்வீன மாதம் எனப்படும் மாதத்தில் கிருஷ்ணபட்சத்தில் வரும் ஏகாதசி திதியை இந்திரா ஏகாதசியாக கொண்டாடுவர். இந்திரா ஏகாதசி விரத மகிமை. மகாராஜா யுதிஷ்டிரர் ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்கி, ஹே மதுசூதனா, மது என்னும் அரக்கனை அழித்தவரே, ஆஸ்வீன மாதம் கிருஷ்ணபட்சத்தில் வரும் ஏகாதசியின் பெயர் மற்றும் அதன் மகிமையை விவரமாக எடுத்துரைக்க வேண்டுகிறேன் என்று கூறினார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பதிலளிக்கையில், ஹே யுதிஷ்டிரா, புண்ணிய நாளான ஆஸ்வீன மாத கிருஷ்ணபட்ச ஏகாதசி இந்திரா ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்றது. இந்நாளில் விரதத்தை விதிமுறைப்படி உபவாசத்துடன் அனுஷ்டிப்பவரின் பாவங்கள் அனைத்தும் நீங்க பெறுவதுடன் பாவ வினைகளின் காரணமாக துரதிர்ஷ்டவசமாக நரகத்தில் தள்ளப்பட்ட அனைவரின் மூதாதையர்களும் விடுதலை பெறுவர். இப்புனித ஏகாதசி மகிமையை கேட்கும் அனைவரும் அஸ்வமேத யாகம் செய்த புண்ணிய பலன் பெறுவர் என்று கூறினார். மேலும் சத்திய யுகத்தில் இந்திரசேனன் என்னும் ராஜா மகிஷ்மதிபுரி என்னும் ராஜ்யத்தை ஆண்டு வந்தார் என்று கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். பலசாலியான அவர் தனது திறமையாலும் பலத்தினாலும் எதிரிகளை அனைவரையும் வீழ்த்தி பயம் இல்லாமல் அரசாண்டு வந்தார். புகழும் பெருமையும் பெற்ற அரசர் மிக்க தெய்வ நம்பிக்கையும் கொண்டு தனது ராஜ்யத்தின் குடிமக்கள் எவ்வித குறைகளுமின்றி வாழ நன்கு போஷித்து வந்தார். அதனால் நாடு மிகவும் சுபிக்ஷத்துடன் இருந்தது. அரசன் இந்திரசேனன் அரண்மனையில் தங்கமும் தானியமும் நிரம்பி வழிந்தது. மைந்தர்கள், பேரன் பேத்திகள் என அனைத்து செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தார். பிரபு ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மீது அபரிமிதமான பக்தி பூண்டிருந்தார். கோவிந்த நாம சங்கீர்த்தனையுடன் ஆன்மீகத்தில் தன்னை பூரணமாக அர்ப்பணித்து கொண்டு பரபிரம்மமான மெய்ப்பொருளை அறிய வேண்டி தியானத்தில் ஆழ்ந்து வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அரசன் இந்திரசேனன் மகிழ்வுடனும் அமைதியுடனும் அமைச்சரவையில் இருக்க அங்கு திரிலோக சஞ்சாரியான நாரதர் விஜயம் செய்தார். சங்கின் வெண்மை நிறத்துடன் சந்திரனைப் போன்ற பிரகாசத்துடன் மல்லிகை மலரைப் போன்று மின்னலைப் போல் நாரதர் வானத்தில் இருந்து இறங்கினார். பின்னலிடப்பட்ட சிவப்பு நிற முடிக்கற்றை தலையை அலங்கரிக்க அரசன் இந்திரசேனன் தேவரிஷி நாரதரை மிகவும் மரியாதையுடன் தனது இரு கரங்களையும் கூப்பி தனது அரண்மனைக்கு வரவேற்றார். அவர் அமர்வதற்கு ஏற்ற ஆசனம் அளித்து பாத பூஜை செய்து இனிய வார்த்தைகளால் வரவேற்று உபசரித்தார்.
நாரத முனிவர் இந்திரசேனனை நோக்கி, ஹே ராஜனே, ராஜ்யத்தின் 7 அங்கங்களும் சரியானபடி வளர்ச்சி பெற்று வருகிறதா என்று கேட்டார். அரசனின் நலம், அமைச்சர்கள், அரசாங்க கருவூலம், இராணுவம், நண்பர்கள், பிராமணர்கள், அவர்களால் ராஜ்யத்தின் நலனுக்காக செய்யப்படும் வேள்வி பலிகள் மற்றும் குடிமக்களின் தேவை, இவை ஒரு ராஜ்யத்தின் 7 அங்கங்கள் ஆகும். அரசாங்க கடமைகளை எப்படி நிறைவேற்றுவது எனும் யோசனையிலேயே உனது மனமும் சிந்தனையும் ஆழ்ந்துள்ளதா? பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் சேவையில் பக்தியுடன் பூரணமாக அர்ப்பணித்து கொள்ள உன்னால் முடிகிறதா என்று இவ்வாறெல்லாம் கேட்டார். அரசன் பதிலளிக்கையில், ஹே முனிவர்களில் தலை சிறந்தவரே ஸ்ரீ நாரதரே, தங்களின் கிருபா கடாட்சத்தால் எல்லாம் நன்றாக நடந்து வருகிறது. இன்று உங்களின் வருகையினால் இந்த ராஜ்யத்தில் செய்யப்பட்ட அனைத்து வேள்வி பலிகளும் வெற்றி பெற்றன. கருணை கூர்ந்து தங்களின் விஜயத்துக்கான காரணத்தை கூற வேண்டுகிறேன் என்றார். தேவரிஷி நாரதர் அதற்கு பதிலளிக்கையில், அரசர்களில் சிங்கத்தை போன்று புகழ் உடையவனே, உனக்கு வியப்பை தரக்கூடும் எனது வார்த்தைகளை மிகவும் கவனத்துடன் கேள். பிரம்மலோகத்தில் இருந்து கீழிறங்கி வரும் வழியில் யமலோகம் சென்றிருந்தேன். பிரபு யமதர்மராஜனும் என்னை மிகவும் கருணையுடன் புகழ்ந்து பாராட்டி அமர்வதற்கு சிறப்பான ஆசனமும் அளித்தான். நான் அவன் செய்யும் சத்திய தர்ம பரிபாலனத்தை மிகவும் சிலாகித்து பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மீதான அவன் பக்தியையும் சேவையையும் புகழ்ந்து பாராட்டினேன். அப்போது அவன் அமைச்சரவையில் உனது தந்தையை கண்டேன். அப்போது அவனது அமைச்சரவையில் உனது தந்தையை கண்டேன். உனது தந்தையார் மிகவும் பக்தியுடன் விஷ்ணு சேவை புரிந்திருந்தாலும் ஒரு தடவை ஏகாதசி விரதத்தை பூரணமாக அனுஷ்டிக்காமல் அதாவது முடியும் முன்னரே நிறைவு செய்ததால் அவர் யமலோகம் செல்ல நேர்ந்தது. அவர் என்னிடம், மகிஷ்மதிபுரி என்னும் ராஜ்யத்தை இந்திரசேனன் என்னும் அரசன் ஆண்டு வருகிறான். அவன் எனது மகன். தயவு செய்து அவனிடம் என் நிலையை எடுத்துச் சொல்லுங்கள். என் பாவ கர்மங்களின் விளைவாக நான் யமலோகத்தில் வாழ்கிறேன். ஆகையால் மகனே, கருணையுடன் வருகின்ற இந்திரா ஏகாதசி விரதத்தை விதிமுறைப்படி அனுஷ்டித்து தான தர்மம் செய்தால் நான் நரகத்திலிருந்து விடுதலை பெற்று மேல் உலகமான சொர்க்கத்திற்கு செல்ல முடியும் என்று சொல்லுங்கள் என்றார். தத்துவ ரீதியாக இவ்வுலகில் வாழும் ஒவ்வொரு ஜீவராசியும் தனது ஆத்ம விடுதலைக்காக ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் நாம சங்கீர்த்தனை செய்ய வேண்டும், நாம ஜபம் செய்ய வேண்டும் என்று கருட புராணம். பாவ கர்மங்களின் வினையினால் நரகத்தில் இருப்பவர் பகவானை அமைதியாக தியானித்து பிரார்த்திக்க இயலாது.
நரகத்தின் தண்டனைகளின் விளைவுகளால் மனம் மிகவும் அலைக்கழிக்கப்படுவதால் அமைதி பெறுவது கடினமாகிறது. ஆதலால் நரகத்தில் வசிப்பவரின் உறவினர் எவராவது அவரின் பெயரில் தான தர்மம் செய்தால் அவர் நரகத்திலிருந்து விடுதலை பெற்று ஸ்வர்க்கத்திற்கு செல்வார் என்கிறது புராணம். பிரம்ம வைவர்த்த புராணத்தில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. நரகத்தில் இருப்பவருக்காக அவரின் உறவினர் எவராவது அவர் பொருட்டு இங்கு இந்திரா ஏகாதசியை விரத விதிமுறைகளின்படி கடைபிடித்தால் நரகத்தில் இருக்கும் அவர் விடுதலை பெற்று சொர்க்கலோகத்தை அடைவார் என்கிறது புராணம். மேலும் நாரதர், உனது தந்தையார் என்னிடம் சொன்ன செய்தியை சொல்வதற்காகவே இங்கு வந்தேன். இந்திரா ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்து உனது தந்தையாருக்கு உதவுவது உன் கடமையாகும். விரதத்தை அனுஷ்டிப்பதால் உண்டாகும் புண்ணியத்தின் பலனால் உனது தந்தை நரகத்திலிருந்து விடுபட்டு ஸ்வர்க்கத்தை அடைவார் என்றார். அரசன் இந்திரசேனனும் நாரதரிடம், மகானே, தாங்கள் தயவு கூர்ந்து இந்திரா ஏகாதசி விரதம் மேற்கொள்ளும் வழியையும் இந்திரா ஏகாதசி வரும் மாதத்தையும் நாளையும் கூறி அருள வேண்டும் என்று வேண்டினார். நாரதர் இந்திரசேனனிடம், ஹே ராஜனே, இந்திரா ஏகாதசி விரத விதி வழிமுறைகளை சொல்லுகிறேன், நீ கவனமாக கேட்டுக்கொள் என்று இவ்வாறு கூற ஆரம்பிக்கலானார். ஆஸ்வீன மாதம் கிருஷ்ணபட்சத்தில் இந்திரா ஏகாதசி திதி வருகிறது. ஏகாதசிக்கு முந்தைய நாளான தசமி திதி அன்று அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் முதலியவற்றை முடித்துக்கொண்டு பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு பூஜை செய்ய வேண்டும். மறுபடியும் ஓடிக்கொண்டிருக்கும் தண்ணீரில் குளித்துவிட்டு மூதாதையர்களுக்கு நம்பிக்கையுடன் பக்தி பூர்வமாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். அன்று இரவில் தரையில் படுத்து உறங்க வேண்டும். ஏகாதசி நாளன்று காலை எழுந்து கடமைகளை முடித்துவிட்டு, காலை கடன்களை எல்லாம் முடித்துவிட்டு பகவானை பக்தியுடன் ஸ்ரத்தையுடனும் தியானித்து பின்வரும் புனித ஏகாதசி விரத சங்கல்பத்தை மேற்கொள்ள வேண்டும். அதாவது, இன்று நாள் முழுவதும் நான் உபவாசத்துடன் பஞ்சேந்திரியங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அனைத்தையும் துறந்து ஹே பரம்பொருளே, நின்னையே தியானித்திருப்பேன். அனைத்து உலகையும் காக்கும் பரந்தாமா, நீயே கதி என்று சரணடைந்த என்னை காத்து அருள்வாய் என்று சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். ஏகாதசி அன்று ஸ்ரீ மகாவிஷ்ணுவை பூஜித்து தர்ப்பணம் செய்து மூதாதையர்கள் நரகத்திலிருந்து விடுதலை பெற உதவ வேண்டும். பின்னர் அன்றைய தினம் இயன்ற அளவில் தானம் செய்ய வேண்டும்.
மூதாதையர்களுக்கு அளிப்பதற்கு செய்த உணவு பிண்டங்களை முகர்ந்து பசுக்களுக்கு அளிக்க வேண்டும். பிரபு ஸ்ரீ ரிஷிகேஷருக்கு நறுமண மலர்களை அர்ப்பணித்து பூஜை செய்ய வேண்டும். அவரையே தியானித்து இருக்க வேண்டும். அடுத்த நாள் காலை துவாதசி அன்று ஸ்ரீஹரியை ஸ்ரத்தையுடன் பூஜித்து வணங்க வேண்டும். பின்னர் போஜனம் செய்விக்க வேண்டும். பின்னர் உற்றார் உறவினர்களுக்கு போஜனம் அளிக்க வேண்டும். இறுதியாக தானும் உணவு உட்கொள்ள வேண்டும். இவ்வாறு ஹே ராஜனே, நான் கூறிய விதிமுறைப்படி இந்திரா ஏகாதசி விரதத்தை புலனடக்கத்துடன் வெற்றிகரமாக அனுஷ்டித்தால் நிச்சயம் தங்களின் தந்தை நரகத்திலிருந்து விடுதலை பெற்று ஸ்ரீ விஷ்ணுவின் உறைவிடத்தை அடைவார் என்று சொல்லி நாரதர் இந்திரசேனனை ஆசீர்வதித்து மறைந்தார். அரசன் இந்திரசேனன் தனது உற்றார் உறவினர்கள் மற்றும் அனைவருடனும் இணைந்து தேவரிஷி நாரதர் கூறிய விதிமுறைப்படி முறையாக ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தார். மறுநாள் துவாதசி அன்று மதியம் அரசன் தன்னுடைய விரதத்தை முடித்தபோது தேவர்கள் வானத்திலிருந்து மலர்களை தூவி ஆசீர்வதித்தனர். ஏகாதசி விரத புண்ணிய பலனால் இந்திரசேனனின் தந்தை யமலோகத்திலிருந்து விடுதலை அடைந்தார். இந்திரசேனன் தனது தந்தை கருட வாகனத்தில் ஸ்ரீஹரியின் உறைவிடத்திற்கு செல்வதை கண் எதிரே கண்டு நிம்மதியும் அமைதியும் அடைந்தார். பின்னர் நெடுங்காலம் எவ்வித இடையூறுமின்றி ராஜ்யத்தை ஆண்டு தனது மகன் வசம் ராஜ்ய பரிபாலனத்தை ஒப்படைத்துவிட்டு தானும் வைகுண்டம் அடைந்தார். ஓ யுதிஷ்டிரா, ஆஸ்வீன மாதம் கிருஷ்ணபட்ச ஏகாதசி விரத மகிமையை உனக்கு எடுத்துரைத்தேன். இதை கேட்பவரும் படிப்பவரும் மற்றும் பிறருக்கு எடுத்துச் சொல்பவரும் நிச்சயம் இவ்வுலக வாழ்க்கையில் அனைத்து சுகபோகங்களையும் பெற்று வாழ்வதுடன் தன் பாவ வினைகளிலிருந்து முக்தி பெற்று மரணத்திற்கு பிறகு வைகுண்டத்தை அடைவர் என்று கூறினார் ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா. பிரம்ம வைவர்த்த புராணத்தில் இந்த இந்திரா ஏகாதசி என்று அழைக்கப்படும் ஏகாதசியின் மகிமையை விவரிக்கும் படலம் இதோடு முடிவுற்றது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.